வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பிரசன்டேஷனுக்காக சோழனை வேணான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் பிடிவாதமா வந்து ஆபீஸ்ல இறங்குறாங்க. அவங்க ஒரே படபடப்பா இருக்க திவ்யா அவங்கள தைரியமா இருக்க சொல்லிட்டு இருக்க ராகவ் வந்து பிரசன்டேஷனை பாத்துடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்க சார் அப்படின்னு நிலா லேப்டாப்பை பார்க்க அது அங்க இல்ல. அங்க இங்க என்ன பரபரப்பா தேடிட்டு இருக்க என்னாச்சுன்னு கேக்குறாங்க திவ்யா. லேப்டாப்பை காணோன்னு சொல்ல, லேப்டாப்பை காணோமா அப்படின்னு அவங்க அதிர்ச்சி அடைய ரொம்பவே பதட்டமா சொல்லிட்டு இருக்க நிலா, நீ போன் பேசிட்டு இருக்கப்ப கூட லேப்டாப் எங்கிட்ட தான் இருந்தது அப்படின்றவங்க ஒவ்வொன்னா நினைச்சு பாக்குறாங்க. லேப்டாப்ல ஒர்க் பண்ணது, இவங்ககிட்ட போன் பேசினது, மறுபடியும் லேப்டாப்பை வச்சது, ஆபீஸ் வந்ததும் ஆட்டோல இருந்து இறங்குனது, அப்போ அவங்க கையில லஞ்ச் பேக்கும் ஹேண்ட் பேக்கும் மட்டும்தான் அவங்க கையில இருந்ததுன்னு ஞாபகம் வர, ஐயோ அப்படின்னு நிலா தலையில அடிச்சுக்கிறாங்க. என்னாச்சு, ஞாபகம் வந்துச்சா அப்படின்னு திவ்யா கேட்க, ச்சே நான் லேப்டாப் அந்த ஆட்டோலயே விட்டுட்டு வந்துட்டேனேங்கிறாங்க நிலா. என்ன சொல்ற நிலா, ஆட்டோல லேப்டாப்பை எப்படி விட்டுட்டு வருவ அப்படின்னு திவ்யா கேட்க, ஐயோ டென்ஷன்ல விட்டுட்டேன்டி அப்படின்னு நிலா அழாத குறையா உட்கார்ந்துருக்காங்க. ராகவ் முருகன் கிட்ட பேசிட்டு அவர் முதுகுல தட்டி கொடுத்துட்டு நிலா கிட்ட வர்றாரு. நிலா என்னாச்சுன்னு கேக்குறாரு. அந்த பிரசன்டேஷனை மட்டும் ஒரு தடவை காட்டிடுங்கன்னு சொன்னேனே, கிளையண்ட்டுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிடலாம், காட்டுங்கிறாரு ராகவ். திவ்யா என்ன சொல்றதுன்னு பார்க்க நிலா தவிப்பா எந்திரிக்கிறாங்க. அவங்களோட முகத்தை பார்த்துட்டு என்னாச்சுங்கிறாரு ராகவ். சாரி ராகவ், நான் லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டேன்னு நிலா சொல்ல அவருக்கு ஒன்றும் புரியல. வாட் அப்படின்னு கேட்க எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டீங்களா? என்னங்க நீங்க விளையாடுறீங்களா? Is it serious? I can't believe this. என்னங்க ஏதோ ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் பண்ணலன்னு விட்டுட்டு வந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு ராகவ் கத்த நிலா ரொம்ப தர்ம சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. எல்லாருமே இவங்களே தான் பாத்துட்டு இருக்காங்க. நிலா மெதுவா சுத்தி பார்த்துட்டு சங்கடத்தோட தலையை குனிஞ்சுக்கிறாங்க. நிலா, அவங்க எவ்வளவு பெரிய கிளையண்ட் தெரியுமா? அவங்க நம்மள தேடி நம்ம ஆபீஸ்க்கு வர்றாங்க. நியாயமா நாம தான் அவங்க ஆபீஸ்க்கு போயிருக்கணும். இங்க பாருங்க, இன்னும் 1.5 மணி நேரத்துல அவங்க இங்க வந்துருவாங்க. இப்ப வந்து லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்க, what is this அப்படின்னு ராகவ் கத்திட்டு இருக்க திவ்யா நிலாவை பாவமா பாக்குறாங்க. இப்ப நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, கமான் டெல் மீ, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. மீட்டிங்கை கேன்சல் பண்ணிடவா அப்படின்னு ராகவ் கத்த, இல்ல ராகவ்ங்கிறாங்க நிலா மெல்ல. பின்ன அப்படின்னு அவர் கேட்க, கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேங்கிறாங்க நிலா. பயங்கர கோவத்துல முகத்தை திருப்பிக்கிற ராகவ், நிலா என்ன பேசுறீங்க? சிச்சுவேஷன் உங்களுக்கு புரியுதா இல்லையா? நிஜமா நீங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸா இந்த ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல நிலா. நீங்க ரொம்ப சின்சியர், டெடிகேட்டா ஒர்க் பண்ணுவீங்கன்னு நம்பிதான் இவ்வளவு சீனியர்ஸ் இருந்தும் இந்த ப்ராஜெக்டை நான் உங்ககிட்ட கொடுத்தேன். எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா இது? இப்ப வந்து அசால்ட்டா லேப்டாப்பை கொண்டு வரலன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு பாசா பயங்கர கோவத்துல கத்துறாரு ராகவ். ராகவ் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். பிரசன்டேஷனை ஒழுங்கா பண்ணணுங்கிற டென்ஷன்லயே லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல ஒரு பெருமூச்சு விடுற ராகவ், நீங்க முதல்ல போய் லேப்டாப் எடுத்துட்டு வர்ற வழியை பாருங்க. கிளையண்ட் கிட்ட சொன்ன டயத்துக்கு நாம பிரசன்ட் பண்ணியே ஆகணும். இது நம்ம கம்பெனி ரெப்புடேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு ராகவ் சொல்ல, எனக்கு புரியுது ராகவ், I am really சாரின்னு சொல்ல, I don't want your sorry Nila, I want the result, just do it அப்படின்னு ராகவ் சொல்ல, ராகவ் எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க அப்படிங்கிற நிலா ஃபோன் எடுக்க போயிட்டு ஓடுறாங்க. ஃபோன் எடுத்துட்டு என்ன என்ன மெசேஜ் பண்ணிருக்காங்க, எப்போ வருவாங்களா அப்படின்னு முருகன் கிட்ட ராகவ் திரும்பி கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரீச் ஆயிடுவாங்களாங்க சார் அப்படின்னு முருகன் சொல்ல, ரொம்பவும் சலிப்பும் வெறுப்புமா என்னமோ பண்ணுங்க போங்கன்னு சொல்லிட்டு ராகவ் போறாரு. மத்த ஏற்பாடெல்லாம் பண்ணுறேங்க சார் அப்படின்னு முருகன் சொல்ல, இருக்கு இருங்க எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ராகவ் கேபின்குள்ள போயிடுறாரு கோவமா. முருகன் யாருக்கோ போன் பண்ண நிலா போன் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க. அவங்க ரொம்பவே பயமும் படபடப்பும் எதிர்பார்ப்புமா கால் பண்ண, சோழன் ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான் அப்படின்னு அவர் பாடிக்கிட்டே காரை ஓட்டிட்டு இருக்க அவர் மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்க்க முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது. ரொம்ப சந்தோஷமா பூவே காதல் தீவே அப்படின்னு கால் அட்டன் பண்ணிக்கிட்டே ஹலோ சொல்லுங்க அப்படின்னு உல்லாசமா கேக்குறாரு. சோழன் அப்படின்னு நிலா பயங்கர பதட்டமா கூப்பிட அடு சீரியஸ் ஆயிடுறாரு. அடுத்த செகண்ட் என்னாச்சு நிலா, ஏதாவது பிரச்சனையாங்கிறாரு. ஆமா சோழன்னு சொல்ல, ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு ஹைவேல இருந்து வண்டியை ஒதுக்கி நிறுத்திக்கிறாரு. சொல்லுங்கன்னு கேட்க, காலையில நான் ஆபீஸ்க்கு ஆட்டோல வந்தேன், என்னோட லேப்டாப்பை ஆட்டோலயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ அப்படின்னு பாக்குறாரு அவரு. எனக்கு 12 o'clock client meeting இருக்கு, மணி 10:30 ஆயிடுச்சு, லேப்டாப் இல்லாம என்னால பிரசன்டேஷன் பண்ணவே முடியாது அப்படின்னு நிலா சொல்ல, கண்ணை ஒரு தடவை அழுத்தமா மூடி திறக்கிற சோழன், எதுங்க இந்த ராப்பகலா உட்காந்து ஒர்க் பண்ணீங்களே அந்த பிரசன்டேஷனா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாங்க சோழன், எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு கிட்டத்தட்ட நிலா அழுதுகிட்டே சொல்ல, ஐயோ அப்படின்னு நெத்திய தேய்ச்சிக்கிட்டு தலைக்குள்ள கைய விட்டு மண்டையை பிச்சுக்கிறாரு சோழன். நிலா நிலா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நாம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தைரியம் கொடுக்கறவரு, ஆட்டோ நீங்க எங்க பிடிச்சீங்கன்னு கேக்குறாரு. நம்ம ஏரியா ஸ்டாண்ட்ல தானே பிடிச்சீங்க அப்படின்னு சோழன் கேட்க நிலா யோசிக்கிறாங்க. அவங்க வர்ற வழியில பிடிச்சதை யோசிக்கிறாங்க. இல்ல இல்ல, ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்துச்சு, அதுலதான் நான் ஏறி வந்தேன்னு அந்த வழியை அடைச்சிடுறாங்க நிலா. சரி ஆட்டோ நம்பர் பாத்தீங்களா அப்படின்னு சோழன் கேட்க கொஞ்சம் யோசிச்சுட்டு இல்ல சோழன்ங்கிறாங்க நிலா. சரி சரி சரிங்க, நீங்க பதறாதீங்க, ஆன்லைன்ல தானே பே பண்ணிருப்பீங்க, அவரோட நம்பர் இருந்தா எனக்கு அனுப்பி விடுங்களேன் அப்படிங்கிறாரு சோழன். ஐயோ அப்படின்னு அதுக்கு ஆப்படிக்கிறாங்க நிலா. அண்ணே உங்க நம்பர் சொல்றீங்களா, ஜிபே பண்றேன்னு சொல்ல, போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், கேஷா கொடுத்துடுறீங்களா அப்படின்னு அவர் கேட்டது ஞாபகத்துக்கு வர, இல்ல சோழன் ஆன்லைன்ல பே பண்றேன்னு தான் சொன்னேன், அவர் தான் கேஷா கொடுத்துட சொன்னாரு, சரின்னு நானும் கேஷா கொடுத்துட்டேன் அப்படின்னு இருக்கிற மொத்த வழியையும் சுத்தமா மூடிடுறாங்க நிலா. சோழன் நொந்து நூடுல்ஸ் ஆகி போனாலேயே நெத்தியில லொட்டுன்னு அடிச்சுக்கிறாரு. சோழன் இப்ப என்ன பண்றது சோழன், அவரை கான்டாக்ட் பண்ணவே முடியாதா அப்படின்னு நிலா பதற, இல்லைங்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நாம அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சிடலாம், நமக்கு தான் 1.5 மணி நேரம் டைம் இருக்குல்ல, நீங்க கவலைப்படாம இருங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாரு சோழன். சோழன், லேப்டாப் கிடைச்சிருமா? என் பாஸ் வேற ரொம்ப டென்ஷனா இருக்காரு, 10 பிரசன்டேஷனும் அந்த லேப்டாப்ல தான் இருக்கு, நான் எப்படி இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு நிலா தன்னையே திட்டிக்கிட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்க. நிலா நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, நான் பாத்துக்கிறேன், நான் முதல்ல அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆட்டோவை பத்தி ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, சரியா? நீங்க பயப்படாம இருங்க, தைரியமா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி சோழன் அப்படின்னு அழுகையோட காதுல இருந்து போன் எடுக்கிறாங்க நிலா. கடல்ல கருங்கல்ல தேடுற மாதிரி சோழன் அவரோட தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாரு. டிஸ்கஷன் ரூம்ல ராகவ், திவ்யா, முருகன் உட்கார்ந்திருக்க நிலா அங்க வர்றாங்க. நிலாவை பாக்குற ராகவ், என்ன நிலா லேப்டாப் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்ல ராகவ் லேப்டாப் எடுக்க தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, what try பண்ணிட்டு இருக்கீங்களா? இது என்ன பதில் நிலா? 12 மணிக்கு பிரசன்டேஷன், கிளையன்ட்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்லணும், டெல் மீ அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க நிலா தவிப்பா பாக்குறாங்க. நிலா இது சும்மா இல்ல, 25 crores project, அப்படியே போர்ட்ல வரைஞ்சு காட்ட சொல்றீங்களா? What is this அப்படின்னு டென்ஷன் ஆகுற ராகவ், சரி அதை விடுங்க, லேப்டாப்ல மட்டும்தான் ப்ராஜெக்ட் இருக்கா, வேற எதுலயும் பேக்கப் வச்சிருக்கலையா அப்படின்னு கேட்க, இல்ல ராகவ் 3D version பண்றதுக்கு முன்னாடி இருந்த பேக்கப் தான் வச்சிருக்கேன், அது வெறும் லே அவுட் தான், அதை வச்சு நான் கிளையண்ட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாமா அப்படின்னு நிலா கேட்க, என்ன என்ன எனக்கு புரியல, Are you joking? Layout பாக்குறதுக்கு அவங்க கிளம்பி வர்றாங்க, 3D பிரசன்டேஷனை ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்றோம்னு சொல்லியிருக்கோம் நிலா, அதை சொல்லி தான் நான் அவங்கள வரவே சொல்லியிருக்கேன். வெறும் லே அவுட்டை வச்சு எப்படி பிரசன்ட் பண்ணுவீங்க? என்ன இது விளையாட்டு விஷயமா தெரியுதா உங்களுக்கு? மணியை பாத்தீங்களா? மணி 11 ஆக போகுது. இங்க பாருங்க, இன்னும் 1 ஹவர்ல கிளையண்ட் இங்க ஷார்ப்பா வந்துருவாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும் டெல் மீ அப்படின்னு ராகவ் கேட்டுட்டு இருக்க திவ்யாவும் முருகனும் நிலாவையே பாவமா பாத்துட்டு இருக்காங்க. ராகவ் பிளீஸ் அவங்க கிட்ட பேசி ஒரே ஒரு நாள் மட்டும் மீட்டிங்கை தள்ளி வைக்க முடியுமா அப்படிங்கிறாங்க நிலா மெதுவா. ஓ கமான் நிலா, இங்க பாருங்க, இந்த ப்ராஜெக்டுக்கு நீங்க தான் டிசைன் பண்ணணும்னு நான் ஒரு டெசிஷன் எடுத்தேன் பாத்தீங்களா, அது ரொம்ப தப்புன்னு நான் இப்ப ஃபீல் பண்றேன். நீ ஒரு ஃப்ரெஷர், உங்களை நம்பி இவங்களெல்லாம் மீறி இந்த ப்ராஜெக்டை உங்ககிட்ட கொடுத்தேன்றத எனக்கு இப்போ ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ராகவ் சொல்ல, அப்படி இல்ல ராகவ்ங்கிறாங்க நிலா. என்ன என்ன அப்படிலாம் இல்ல, என்ன அப்படி இல்ல, ஏதோ ஈஸியா நாளைக்கு வச்சுக்கலாமான்னு கேக்குறீங்க? நான் என்ன இன்னைக்கு காலையில வந்து இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணேன்னு நினைச்சீங்களா? இதோ பாருங்க, இந்த ப்ராஜெக்டை உங்க கையில கொடுக்கும் போதே அதுக்கு எவ்வளவு நாள் டைம் இருக்கு, எப்ப பிரசன்ட் பண்ண போறோம்னு எல்லாமே உங்ககிட்ட டீட்டெயிலா சொன்னேனே, அப்புறம் என்ன இப்ப என்னடா நான் சில்லியா லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டேன்னு ஸ்கூல் பசங்க மாதிரி சொல்றீங்க, பிரசன்டேஷனை தள்ளி வைக்க முடியுமான்னு கேக்குறீங்க அப்படின்னு ராகவ் பேசிக்கிட்டே போக அவரோட மொபைல் ரிங் ஆகுது. இதோ கிளைண்ட் தான் அடிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்ற ராகவ் படு டென்ஷனா கால் அட்டன் பண்ணி காதுல வைக்கிறாரு. Hello ma'am. Yeah ma'am, usual meeting plan பண்ணபடிதான், we are ready for that ma'am அப்படிங்கிற ராகவ் நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு yeah sure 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 thank you அப்படின்னு போனை காதுல இருந்து எடுக்க திவ்யா ரொம்ப பயமும் சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க. முருகன் எந்த உணர்ச்சியும் இல்லாம பார்த்துட்டு இருக்காரு. நிலா இங்க பாருங்க, இந்த கிளையண்ட்டை நான் எக்காரணத்தை முன்னிட்டும் லூஸ் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 1 hour time தரேன். 12 மணிக்கு எனக்கு இங்க பிரசன்டேஷன் நடக்கணும். That's all, just get out அப்படின்னு ராகவ் சொல்ல நிலா பயங்கர தவிப்பா இருக்காங்க. திவ்யா நிலாவைய பாவமா பார்த்துட்டு இருக்க, என்ன பாக்குறீங்க அப்படின்னு திவ்யா கிட்டையும் முகத்தை காட்டுறாரு ராகவ். நிலா அழுதுகிட்டே கேபினை விட்டு வெளியே வர்றாங்க. சோழன் பயங்கரமா தேடிட்டு இருக்காரு. ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்துல காரை கொண்டு வந்து நிறுத்துறவரு அண்ணே வணக்கம்னு ஓடி வர்றாரு ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட. அப்பா சோழா அப்படின்னு அவர் கூப்பிட, அண்ணே ஒரு சின்ன உதவி, இன்னைக்கு காலையில ஒரு 9 மணிக்கு என் ஒய்ஃப் ஆட்டோ புடிச்சிட்டு ஆபீஸ் போயிருக்காங்க, அது எந்த ஆட்டோன்னு தெரியணும் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆபீஸ் எந்த ஏரியாப்பான்னு கேக்குறாரு அவரு. கிண்டி நேன்னு சோழன் சொல்ல, கிண்டியா ரவி, கிண்டி சவாரி ஏதாவது போன அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் இன்னொரு ஆட்டோக்காரர்கிட்ட கேட்க, இல்லையே காலையில குன்றத்தூர்ல சவாரி இறக்கி விட்டுட்டு இப்பதான் வர்றேங்கிறாரு அவரு. போகலையா அப்படின்னு திரும்புறவரு சோழனை பார்த்துட்டு மணி அப்படின்னு கூப்பிட, அண்ணே என்னன்னேங்கிறாரு. வா இங்கன்னு கூப்பிட வர்றாரு. நீ எங்க சவாரி போயிட்டு வந்தேன்னு கேட்க, மதுரவாயில் போயிட்டு வந்தேன்னு அப்படிங்கிறாரு அவரு. இங்க யாருமே போகலையே தம்பி அப்படின்னு அவரு சொல்ல, அண்ணே கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்னு இந்த ஸ்டாண்ட்ல இருந்த வேற ஏதாவது ஆட்டோல ஏறி போயிருப்பாங்கண்ணே, கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கண்ணே அப்படின்னு சோழன் கேட்க, நம்ம குமார வேணா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அவர் மொபைல் எடுக்கிறாரு. இப்போ சோழன் தவிப்பா பாத்துட்டு இருக்காரு. ஆனா போன் பிக் ஆகல. மறுபடியும் அவர் காதுல இருந்து எடுக்க மறுபடியும் சோழன் கெஞ்சுறாரு. அகைன் அவரு ட்ரை பண்றாரு. இல்ல தம்பி, யாருமே கிண்டி பக்கம் போகலையா, எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏறினது ஸ்டாண்ட் ஆட்டோவா இருக்காது, வழியிலேயே நிறுத்தி ஏதாவது ஒரு ஆட்டோல ஏறிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்ல, சோழன் ரொம்பவே சங்கடத்தோட சரிங்கன்னு தலையாட்டுறாரு. தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப சரிப்பா சரிப்பாங்கிறாங்க. யாருன்னு அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஏன்பா ரவி தெரியலையானே, சோழன் தான் அதுங்கிறாரு. நிலா இங்க பயங்கர தவிப்பா ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்க, சோழன் அதை விட பயங்கர தவிப்போட ரோட்ல இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு இருக்காரு. சோழன் கிட்ட இருந்து கால் வர பயங்கர பரபரப்பா எடுத்து ஹலோ சோழன்கிறாங்க. ஏங்க நான் இங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல தாங்க இருக்கேன், நீங்க வந்த ஆட்டோவை பத்தி ஏதாவது ஞாபகம் வந்துச்சா? என்ன நீங்க ஏறினது ஸ்டாண்ட் ஆட்டோ இல்ல, வழியில வந்த ஆட்டோவில ஏறி இருக்கீங்க, அந்த ஆட்டோவை பத்தி ஏதாவது டீடைல் சொன்னீங்கன்னா நான் அதை வச்சு கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்னு சோழன் கேட்க, நிலா தவிப்போட யோசிக்கிறாங்க. வண்டி ஓட்டுனவரோட பேரு இல்ல அவரோட அடையாளம் ஏதாவது இல்ல அவரோட வயசு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்க ஞாபகத்துக்கு வந்தா சொல்லுங்க அப்படின்னு சோழன் கேட்க, நிலா அவர்கிட்ட பணம் கொடுத்த நிமிஷத்தை யோசிக்கிறாங்க. ஆள் கொஞ்சம் வயசானவரா தான் இருந்தாரு, எப்படியும் ஒரு 50 வயசாவது இருக்கும். அவரு வெள்ளை தாடியும் வெள்ளை முடியும் வச்சிருந்தாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரிங்க வேற சொல்லுங்கிறாரு அவரு. அப்புறம் அப்புறம் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஆட்டோ முன்னாடி ஒரு ஜீசஸ் படம் கூட இருந்தது அப்படின்னு நிலா சொல்ல, ஜீசஸ் படமா அப்படின்னு கேட்க மேல ஜீசஸ்னு எழுதி இருந்தது அப்படின்னு நிலா சொல்ல ரோட்டெல்லாம் பார்த்துட்டு ஏங்க இவ்வளவுதான் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாரு. ஆமாங்க, நான் டென்ஷனா வந்துட்டு இருந்தேன், மீட்டிங் தவிர வேற எதுவுமே என் மைண்ட்ல ஓடல அப்படின்னு நிலா சொல்ல, சரிங்க நீங்க எக்ஸாக்டா எங்க ஏறுனீங்கன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சோழன் கேட்க, ஆட்டோ ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்துச்சு, அங்கதான் ஏறினேன் அப்படின்னு நிலா சொல்ல, அங்க அந்த இடத்துல ஒரு பழக்கடை ஒண்ணு இருக்குங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாமா அதுக்கு ஆப்போசிட்ல தான் ஏறினேங்கிறாங்க நிலா. அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே பாக்குறாரு. அங்க அந்த கடையை பாத்துட்டு இருக்காரு. எங்க அப்படின்னு ஏதோ கேட்க வர டக்குன்னு அங்க இருக்க சிசிடிவி அவர் கண்ணுல படுது. சிசிடிவி, சரிங்க நீங்க தைரியமா இருங்க, லேப்டாப்பை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா பயத்தோட சரின்னு தலையாட்டுறாங்க. நான் வச்சிடுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சோழன் கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு ஏதோ அவர் கையில வச்சிருக்க மாதிரி சொல்றாங்க நிலா. ப்ளீஸ் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு போனை வைக்கிறவரு எதிரில் இருக்க அந்த கடைக்கு போறாரு. அண்ணே, உங்க கடை வாசல்ல தான் காலையில என் ஒய்ஃபு ஆட்டோல ஏறி போயிருக்காங்க. அவங்க ஆட்டோல லேப்டாப்பை மறந்து விட்டுட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான லேப்டாப்னு, அந்த ஆட்டோவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். உங்க வாசல்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்க அந்த பையன் யோசிக்கிறாரு, எந்த பதிலும் சொல்லல. அண்ணே ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணே, ரொம்ப யோசிக்காதீங்கண்ணே, அந்த லேப்டாப்ல ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குன்னு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ் சார் அப்படின்னு சோழன் கேட்க இப்பவும் பதில் சொல்லாம அவர் சிஸ்டம் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஃபுட்டேஜ் மட்டும் பாக்குறேன்னு, வேற எதுவும் பார்க்க மாட்டேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, சரி வாங்கன்னு கூப்பிடுறாரு அவரு. ஹை thank you அப்படின்னு விழுந்தடிச்சு உள்ளர வர்றாரு சோழன். உள்ளர வந்து காட்டுங்கன்னு சொல்ல அவர் சோழன் முகத்தை பார்க்க, காலையில ஒரு 8:30 8:45 மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்ல, 8:45 அப்படின்னு அவர் அந்த டயத்தை எடுத்து ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சீரியஸா பார்த்துட்டு இருக்க ரெண்டு வண்டி போகுது. அடுத்து நிலா வர்றாங்க. இவங்க தான் தானே, கொஞ்சம் ஃபார்வர்ட் ஃபார்வர்டுங்கிறாரு சோழன். அவரு ஃபார்வர்ட் பண்ண கொஞ்சம் பொறுத்து ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்லோ பண்ணி காமிங்கண்ணே காமிங்க அப்படின்னு சோழன் கேட்க அவரு ஸ்லோ பண்றாரு. இல்ல நிலா ஸ்லோ மோஷன்ல ஏறுறாங்க. அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சோழன் கேட்க அவரு ஃப்ரீஸ் பண்றாரு. அதுல ஆட்டோ நம்பர் TN 07 DD 0879 இருக்கு. மேல ஜீசஸ் படமும் அதுக்கு மேல ஜீசஸ்ங்கிற லெட்டரும் இருக்கு. அண்ணே இதை நான் ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கவா அப்படின்னு சோழன் கேட்க ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு அவரு. சோழன் அந்த ஆட்டோவோட ஃப்ரண்ட்டை ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஆட்டோ டிரைவரையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. Thanks thanks ரொம்ப thanks தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு அவர் கையை கொடுத்துட்டு ஓடுறாரு சோழன். இல்ல இங்க பயங்கர பயமும் தவிப்புமா நின்னுட்டு இருக்காங்க. வேற ராகவும் படு டென்ஷனா முருகன் கிட்ட பேசிட்டு இருக்காரு. முருகனை ஏதோ சமாதானமா பதில் சொல்லிட்டு இருக்காரு. திவ்யா கொஞ்சம் பயத்திலையும் நிறைய கவலையிலையும் உறைஞ்சு போய் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க நிலா மெதுவா வந்து எட்டி பாக்குறாங்க. கேபினுக்கு வெளியே நின்னுட்டு அவங்க பாக்குறாங்க. உள்ளர வர அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. வந்தவங்க அப்படியே திரும்பி போக திவ்யா கண்ணாடி வழியா பாக்குறாங்க. சோழன் ரோட்ல ஓடி ஓடி ஒவ்வொரு ஆட்டோக்காரங்கிட்டயா அந்த ஆட்டோவோட நம்பரையும் டிரைவரையும் காமிச்சு கேக்குறாரு. இங்க டிஸ்கஷன் பயங்கரமா போயிட்டு இருக்க நிலா மறுபடியும் வந்து எட்டி பாக்குறாங்க. எல்லாரும் ஒரே பரபரப்பா இருக்க பரபரப்பா போயிட்டு இருக்கு சுச்சுவேஷன். நிலா அழுகையும் படபடப்பா இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு இருக்க சோழன் கண்ணில் பாக்குற ஆட்டோல எல்லாம் எல்லாத்தையும் காட்டி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த ஏரியா ஃபுல்லா சல்லடை போட்டு அலசிட்டு அவர் கார் எடுத்துட்டு போக நிலா டென்ஷனா நடந்துட்டு இருக்க இவர் படு டென்ஷனா காரை ஓட்டுறாரு. இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து காட்டி கேட்டுறாரு. அவங்களும் இல்லைன்றாங்க. 4 அடிக்கு ஒரு தடவை வண்டியை நிறுத்திட்டு ஒவ்வொருத்தரையா விசாரிக்கிறாரு. யாருக்கோ கால் பண்ணி, அண்ணே அந்த ஆட்டோ நம்பர் அனுப்பி அவரோட அட்ரஸ கேட்க சொல்லியிருந்தேன்னு கேட்டீங்களான்னு கேக்குறாரு. கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, அனுப்பியிருக்கேன் பாரு அப்படின்னு அவர் சொல்ல, அண்ணே அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்னுங்கிறாரு. இருப்பா ஒரு நிமிஷம், மணப்பாக்கம் இருக்குல்லன்னு சொல்ல, ஆ மணப்பாக்கம், அங்க காந்தி தெருவுல 2ஆம் நம்பர் வீடுப்பா அப்படின்னு அவரு சொல்ல, ஆ 2வது நம்பர் வீடு, ஆ சரிண்ணே சரிண்ணே, ஓகேண்ணே, thank you thank you அப்படின்னு காரை வேகமா ஓட்டுறாரு சோழன். காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு வர ஒரு ஆட்டோக்காரர் இன்னொருத்தரை இறக்கி விட்டு பேசிட்டு இருக்காரு. அண்ணே அப்படின்னு கூப்பிட சொல்லுப்பாங்கிறாரு அவரு. சோழன் மொபைல வேகமா எடுத்து இந்த ஆட்டோ உங்களோட தான் பாருங்கன்னு காமிக்கிறாரு. ஆமா என்னோட தாங்கிறாரு அவரு. இந்த ஆட்டோல என் ஒய்ஃப் காலையில லேப்டாப்பை விட்டுட்டு போயிட்டாங்க, லேப்டாப்பை தேடிதானே வந்திருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆட்டோ என்னுடையதுதான், ஆனா அந்த ஆட்டோவை நான் வாடகைக்கு விட்டுட்டேன், நான் வேணா டிரைவர் நம்பர் தரேன், பேசி பாக்குறீங்களான்னு கேக்குறாரு அவரு. ஆ சரிண்ணே சரிண்ணே, நம்பரை கொடுங்கண்ணே என்ன சோழன் கேட்க அவர் நம்பர் கொடுக்குறாரு. சோழன் நம்பரை போட்டுட்டு இருக்க, ஆ பேசி பாருங்கிறாரு அவரு. ஆ சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல சரிப்பான்னு அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. சோழன் அவர் கார்கிட்ட வந்து நின்னு கால் பண்ணிட்டு போன் எடு போன் எடு போன் எடு அப்படின்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு லேடி கால் ஆன் பண்ணி ஹலோங்கிறாங்க. யாருன்னு கேட்க, அம்மா TN 06 அப்படின்னு ஆட்டோ நம்பரை சொல்லி, அது உங்க ஆட்டோ நம்பரான்னு கேக்குறாரு. ஆமா எங்க ஆட்டோ தான். என்ன கடங்காரனா நீ, ஆட்டோ நம்பர்லாம் சொல்ற, ஆட்டோவை தூக்க போறியா அப்படின்னு அந்த லேடி கேட்டுட்டு இருக்க, ஐயோ இவர் ஏதோ சொல்ல வர, டேய் அதுவே வாடகை ஆட்டோடா, அது மேல கைய வச்ச ஓனர் உன்னை வெட்டிடுவான் வெட்டி அப்படின்னு அந்த லேடி கத்த, அம்மா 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 நான் கடன்காரன் அல்லம்மா, உங்க ஆட்டோவுல காலையில என் ஒய்ஃப் ஆபீஸ் போயிருக்காங்க, அவங்க இறங்குற அவசரத்துல அவங்க லேப்டாப் அவங்க ஆட்டோலயே விட்டுட்டாங்க, ரொம்ப முக்கியமான லேப்டாப்மா, அதை தேடிதான் ரொம்ப நேரமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் ரொம்ப பிளீசிங்கா சொல்ல, லேப்டாப் என்ன சொப்பு சாமானாடா மறந்து விட்டுட்டு போறதுக்கு, இவ்வளோ பெரிய பொருளை ஆட்டோல விட்டுட்டு போயிருக்கா உன் பொண்டாட்டி, சின்ன பொருளை தான் மறந்து விட்டுட்டு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், யாராவது லேப்டாப்பை விட்டுட்டு போவாங்களா அப்படின்னு அந்த லேடி கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சோழனுக்கு. இல்லம்மா என்னம்மா பண்றது, தெரியாம விட்டுட்டா, ரொம்ப முக்கியமான லேப்டாப்மா, உடனே லேப்டாப் வேணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்களேம்மா அப்படின்னு சோழன் கெஞ்சலா கேட்க, என் புருஷன் வீட்டுல இல்ல, போனையும் வீட்டுல வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க அந்த லேடி. அம்மா அவர்கிட்ட வேற ஏதாவது நம்பர் இருக்கா அப்படின்னு சோழன் கேட்க, ஒண்ணுக்கு 2 போன் வச்சுக்கிற நிலைமையில நாங்க இருந்தா ஏன் நாங்க கடன்ல இருக்க போறோம், நல்லா கேக்குறான் பாரு கேள்விய, அவரு ஸ்டாண்ட்ல தான் இருப்பாரு, போய் பாரு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஆ ஆ சரிங்கம்மா, அந்த ஸ்டாண்ட் எங்க இருக்குங்கிறாரு. மணப்பாக்கம் ஸ்டாண்டுன்னு கேளு, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சரிங்கம்மா சரிங்கம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா என்ன தலையில அடிச்சுட்டு போனை வச்சுட்டு ஓடுறாரு சோழன். நிலாவோட தவிப்பு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. நாளைய ப்ரோமோவில் பயங்கர டென்ஷனா இருக்க நிலா முன்னாடி ராகவ் வந்து நிக்கிறாரு. அவரு பிரசன்டேஷனுக்கு ரெடியா வந்திருக்காரு. லேப்டாப் இன்னும் கிடைக்கல ராகவ்னு நிலா சொல்ல, என்ன இவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருப்பீங்க, இன்னைக்கு மீட்டிங்னு உங்களுக்கு தெரியாதா, எப்படி உங்களை நம்பி இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்தேன்னே தெரியல, இப்ப கிளையண்ட் கிட்ட என்ன சொல்லுவேன், இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க, ச்சே அப்படின்னு ராகவ் கத்திட்டு இருக்க நிலா அப்படின்னு சோழன் கூப்பிடுறாரு. நிலா டக்குன்னு திரும்ப லேப்டாப்பை தூக்கி காமிக்கிறாரு. எங்க இருந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டே ஓடி வந்து வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் பத்தி ஒரே பண்ணாதீங்க, நீங்க பிரசன்டேஷனை நல்லா பண்ணுங்க அப்படின்னு சோழன் சொல்ல அவரை திரும்பி பார்த்துக்கிட்டு நிலா லேப்டாப்பை வாங்கிட்டு உள்ளர போறாங்க. கிளையண்ட் எல்லாம் வந்திருக்க நிலா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்க ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி கிளாப் பண்றாங்க. சோழன் ஆபீஸ்க்கு வெளியவே நின்னுட்டு இருக்க நிலா பிரசன்டேஷன் முடிஞ்சதும் வேகமா ஓடி வர்றாங்க. ஸ்லோ மோஷன்ல நிக்கிற சோழனை பார்த்து பக்கத்துல ஓடி வந்து அப்படியே அவரோட நெஞ்சில சாஞ்சி கையை விரிச்சிட்டு ஹக் பண்ண போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.